Varahi, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, மனம் உடைந்து போய் இருக்கிறாய். உன்னிடம்தான் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை சொல்லலாம் என்று ஓடோடி வந்தேன். இன்று மாலைக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த அனைத்து சுப விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதாக இருக்கிறது. இனிமேல் நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் மாறும் நேரம் வந்துவிட்டது. நீ இதுவரைக்கும் சுமந்த அனைத்து பாரத்தையும் இனிமேல் இந்த வாராகி உனக்கு பதிலாக நான் சுமக்கப் போகிறேன். என்னிடம் இருக்கும் சந்தோஷத்தை உனக்கு தரப்போகிறேன் என்றுதான் நான் சொல்லவே வந்துள்ளேன். தங்கமான பிள்ளையே, நீ எது கேட்டாலும் சரிதான், நீ எந்த விஷயத்தை என்னிடம் கேட்டாலும் சரிதான், அதை நான் தட்டக்கூடாது, தட்டாமல் என்னுடைய பிள்ளைக்கு தர வேண்டும் என்றுதான் நான் நினைப்பேன். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் நீ நிச்சயமாக எல்லா விஷயத்திலும் நல்லபடியாக இருப்பாய். எந்த ஒரு குறையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்காது. இனிமேல் இந்த வாராகி வாராகி என்ற வார்த்தைகளை நீ சொன்னாலே போதும், இந்த வாராகி உனக்கான நல்லதுகளை நிச்சயமாகவே செய்து கொடுப்பேன். எந்த அளவுக்கு என் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அதைவிட அதிகமாகவே நான் உன் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீ போராடிய காலங்கள் அனைத்தையும் முடித்து வைத்துவிட்டேன். இனிமே உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் இந்த வாராகி ஆகிய நான் இருந்து உனக்கு தேவையான அனைத்து சந்தோஷங்களையும் செய்து கொடுத்து உன்னை ஒவ்வொரு நாளும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சகலத்தையும் பெற்று பெருவாழ்வு நீ வாழும்படி நான் உனக்கு எல்லா விஷயத்தையும் செய்து கொடுப்பேன். நீ யாரை நம்பி இந்த உலகத்திற்கு முதல் வந்தாய்? உனக்கு இந்த உலகத்திற்கு வரும் பொழுது யாராவது தெரியுமா? நினைவு தெரிந்த பிறகுதான் இது அம்மா, இது அப்பா என்பது உனக்கு தெரியும். அதற்கு முன்பு யாரை பற்றியும் உனக்கு தெரியாது. சரிதானே தங்கமே? அதனால் எப்பொழுதும் நீ என்ன நினைக்கிறாயோ அதை செய். தேவையில்லாமல் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு நாளும் யோசிக்காதே. யாரையுமே உனக்கு தெரியாது. ஆனால் நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை மட்டும்தான் நீ நினைக்கிறாய். மற்றவர்கள் எது வேண்டுமானாலும் நினைத்து விட்டு போகட்டும். நீ என்ன நினைக்கிறாய், உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன செய்ய போகிறாய் என்பது மட்டும்தான் நீ எடுக்கும் முடிவாக இருக்கும். நல்ல முடிவை எடு, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். தேவையில்லாமல் எந்த ஒரு நிலையிலும் உன்னை நீயே தாழ்வாக நினைத்து கொள்ளாதே. உன்னை நீயே குறைவாக இடையும் போடாதே. நிச்சயமாக உனக்கான அன்பை தரவும் உனக்கான அனைத்து விஷயங்களை தரவும் நான் இருக்கிறேன். பல்லாண்டு காலம் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நல்லபடியாக வாழ வைக்க இந்த வாராகி இருக்கிறேன். என்னம்மா, இதற்கு முன்பெல்லாம் வாழ வைத்தீர்களா, இப்பொழுது வாழ வைக்கப் போகிறீர்களா என்று நீ விரக்தியாக பேசினாலும் நான் சொல்வது, இதற்கு முன்பு உன்னுடைய கெட்ட கர்ம வினையை அனுபவித்தாய், இதற்கு மேல் நல்ல கர்ம வினையை அனுபவிக்கப் போகிறாய். காலங்கள் எப்பொழுதும் ஒருவனையே துன்புறுத்தி கொண்டு இருக்காது. நிச்சயமாக அவன் வளருவதற்கான வாய்ப்புகளையும் தரும். நிச்சயமாக அது அந்த காலமானது உன்னை வளரவும் விடும், வளரவும் உதவியும் செய்யும். எந்த ஒரு நிலையையும் கண்டு நீ அஞ்சக்கூடாது. உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா, சிறு வயதில் இருப்பாய், அப்படியே வளர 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 ஆரம்பிப்பாய். சிறு வயதிலிருந்து இப்பொழுது எந்த அளவுக்கு நீ வளர்ந்திருக்கிறாய் தங்கமே, பெரிய மனுஷனாகவே நீ ஆய்விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது எத்தனையோ தடைகள் வந்திருக்கும், எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனால் எல்லா விஷயத்தையும் கடந்துதானே இப்பொழுது ஒரு பெரிய மனிதனாக இருக்கிறாய். காசு பணம் இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு நீ எப்பொழுதும் வந்து விடாதே. காசு பணம் இல்லாமல் கூட வாழ்க்கையில் முன்னேறலாம். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் காசு பணங்கள் கிடைக்கும். நீ தேடிக்கொண்டு இருக்கும், ஓடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நானும் செய்து கொடுத்து உன்னை வாழ வைத்து கொண்டு உன்னை சதா சர்வகாலமும் உனக்கு கேட்டது அனைத்தையும் பெற்று கொடுத்து கொண்டே இருப்பேன். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உன்னை துன்புறுத்துகிறது என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் இப்படியே துன்புறுத்தும் என்பது ஒன்றும் அவசியமில்லையே. திடீரென்று கஷ்டங்கள் வருகிறது, திடீரென்று சந்தோஷம் வருகிறது. இது இரண்டையுமே சமாளித்து தானே வாழ வேண்டும். சமாளித்து வாழ்ந்து வா. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமையிலும் நல்லதுதான் நடக்கும் என் தங்கமே. எந்த ஒரு விஷயத்திலும் போட்டு நீ குழப்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் சந்தோஷங்கள் நிச்சயமாகவே பிறக்கும். சதா சர்வகாலமும் நான் உனக்கு துணை நின்று உன்னை வாழ வைப்பேன். இன்று பணம் இல்லை, இன்று வசதி இல்லை என்றால் என்ன? நாளை வராதா? நாளைய நாட்கள் பிறக்காதா? நாளைய நாட்களும் பிறக்கும். இந்த ஆண்டோ முடியவும் போகிறது. சீக்கிரத்தில் எல்லாவற்றையும் நான் மாற்றுகிறேன். கண்களை நன்றாக திறந்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை நீயே உணர்வாய்.
பொன்னும் பொருளும் அனைத்து செல்வாக்கையும் நான் தருகிறேன். எப்படி என்றெல்லாம் கேட்காதே. தரும் பொழுது பெற்றுக்கொள்ளும் வழியை மட்டும் பாரு. உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எது உண்மை, எது பொய் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு அவர்கள் இதை சொல்கிறார்கள் அதை சொல்கிறார்கள் என்பதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் செய்யாமல் விட்டுவிட்டு பின்பு அதை பற்றி யோசிக்காதே. இன்று எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த விஷயத்தை நீ செய். நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலமோ மிக பிரம்மாண்டமான ஒரு நிலைமையில் இருக்கிறது. நீ எப்பொழுது அதை நீ யோசிக்கும் விஷயத்தை எப்பொழுது செய்ய ஆரம்பிக்கிறாயோ அன்றிலிருந்து உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதற்காக சில விஷயங்களை செய்துதான் ஆக வேண்டும். நல்ல விஷயத்தை செய்யுங்கள், நல்லதுதான் நடக்கும். காலம் முழுவதும் உன்னை நான் தோற்று போக விடவே மாட்டேன். சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். கண்ணீரை துடைத்து கொண்டால் எல்லாவற்றுக்கும் வழி கிடைக்கும். கண்ணீர் இருக்கும் பொழுது மனதில் பாரங்கள் மட்டும்தான் இருக்கும். கண்ணீரை துடைத்துக்கொள், சந்தோஷத்தை உருவாக்கிக்கொள். நித்த நித்தம் உனக்கு தேவையான அனைத்து நிம்மதிகளையும் நானே தருவேன். நம்பிக்கையோடு இருந்தால் நான் உனக்கு அம்மா. நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நான் அம்மா இல்லை, உனக்கு கல்லாகத்தான் தெரிவேன். பொறுப்பான பிள்ளைகளுக்கு சில சமயம் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் கடந்து போனால்தான் நிம்மதியானது கிடைக்க ஆரம்பிக்கும். உனக்கு நான் அல்லவா நிம்மதி தருகிறேன். நீ என்னிடமிருந்து எது வேண்டுமானாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னுடைய அம்மா. இருவருக்கும் இடையே யாரும் வரக்கூடாது, யாரும் வரவும் மாட்டார்கள். நீ என்னை தேடி வந்தாய். வாராகியை நான் வணங்கப் போகிறேன். எனக்கு அவள் நம்பிக்கையாக எனக்கு தோன்றுகிறது. அவள் நிச்சயமாக நல்லதுதான் செய்வாள் என்ற என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது நீ ஓடி வந்தாய். நிச்சயமாக நானும் உன்னை ஓடி வந்த பிள்ளையை கட்டி பிடித்து கொண்டேன். ஏனென்றால் உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொண்டு நானும் உன்னை ஏற்றுக்கொண்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கையில் இருக்கிறது. எதையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. எப்பொழுது நானே கதி என்று என்னிடம் ஓடி வந்தாயோ அப்பொழுதே நான் முடிவெடுத்து விட்டேன், இந்த பிள்ளையை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கைவிடக்கூடாது என்று. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.